Suryanatham தொடர் 9. அகத்தியர் நால்வரி அர்த்தம் புரிந்தார். தென் திசை முனி அகத்தியரை சூண்டுவது. தென் திசை தெய்வம் சூரியனின் அலிந்தது. தெற்கு சாய்ந்து ஒளி வீசும் காலம். நடராஜ கலை ஒரு சூரிய வருடம். வலது காலை உயர்த்தி செய்வது கிழக்கு பார்த்து. அப்படி உடலை திவ்ய ரூபமாக்கி ஆணை பெண்ணாக்கிய அர்த்த நாரீஸ்வர உடல் நிகழ்த்தியது இன்றும் புகழ்த்துவது குமார குமரேசன் புகழ் வேளிமலை அரசர்க்கே. அகத்தியர் 4 வரியில் 51 அக்ஷர பெருமை புரிவது திரு தமிழாக வேண்டும். அந்த தமிழில் கூடி புரிந்தாலே சித்தர்கள் மகத்துவம் புரியும். இதில் சிவவாக்கியர் 10 வார்த்தை கூறியதில் 4, 5, 6 வார்த்தை எழுத்தும் நீ, எழுத்தின் வடிவம் நீ, இசைந்த பண் எழுத்தும் நீ. இப்படி நீ என்பது யாரை? சூரியனை. இப்படி வரும்போது திருக்குறள் முதல் குறிப்பு கூறியது. அது தமிழின் எழுத்து ஓசை நாடி நரம்புகள் செயல் தசநாடி துடிப்புகளால் நடப்பது. இதை தொல்காப்பியம் தொலிக்குள் நடப்பது என்பது பொருள். 1601 குறிப்புகள் கூறுவதில் கடைசி கூறுவது நாடி துடி தசநாடி துடிப்பு மாறுதல் வேண்டும். அப்பொழுது அங்கே அனைத்தும் கூறுவது உடல் கூற்று வழிகள். இன்று நாம் கூறுவது அதை கேட்பதில் கூடி நடப்பவை கிடையாது. இன்று ABCD அர்த்தம் படித்து பேசுவது அது உடல் கூற்று தமிழ் கிடையாது. அப்போது இந்த நாதன் என்பது அவர்கள் சித்தர்கள் கூறுவது யாரை? சூரியன். நாதம் நம் உடலில் 3 தர செயல்: மஞ்ச, இரத்தம், வெள்ளை. அந்த வெள்ளை நிறத்தை நாதம் என்று சொல்வது சூரியன் தத்துவ பொருளில் கூடி. அது உடலில் இந்திரியம்.
இதைத்தான் திருக்குறள் முதல் குறிப்பு கூறுகிறது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று. அது இந்திரியமான வெள்ளை நிறம் சூரிய உதயம் சக்தியினால் ஆகாரம் சூரிய சக்தியினால் உருவாவது. அது 5 பேராக வைத்திருக்கிறது. அது அந்த 3 நிறத்தை ஒரு நிறமாக்குவது. இதை சாவாது இருந்திட பால்கர 18 சித்தர்களில் கூறுவது. அப்படி வருவதற்கு பால் உடல் ஆகின்ற விதி முறைகளை திருத்தமிழ் கூறுவது. நான் முள்ளுகொண்டு பன ஓலையில் எழுதிய எழுத்து அது திருத்தமிழ் எழுத்து என்று கூறியது. இப்படி பல வகையில் நீங்களும் படித்ததில் தெரிந்திருந்தால் நான் கூறுவதன் பொருள் நான் கூறுவதில் கூடி புரியும். அது உங்கள் சுற்றுச்சூழத்தார்க்கும் தெரியப்படுத்துங்கள். தொல்காப்பியம் 601 குறிப்பு படித்தவர்கள், அர்த்தம் தெரிந்தவர்கள், வாழ்வாதார அறிவில் கூடி கூறினால் எதுவுமே நடக்காது. இங்கு கூறுவது தசநாடி சுருங்குவதற்குள்ள வழிமுறைகள். ஆனால் உயிர் போகக்கூடாது. அப்படி அர்த்தம் கூற முதல் குறிப்பு எதுவாக வேண்டும்? அதன் அர்த்தம் உடற் பொருளாக வேண்டும். அது எழுத்து எனப்படுபவ அகர முதல நகர இருவாய் முப்பத்தென்பர். இது ஒரு குறிப்பு. அப்போது தசநாடி சுருங்குவதற்கு எழுத்து என்பது படு பவ, படு பட்டு போவது வெயில் சூடினால். அதுபோல வெயில் சக்தியான வாயுவை உள்ளில் ஏற்றி அதற்கு பெயர் பிராணாயாமம். அப்படி செய்து வருவது பவ ஆறு பவனமாய உடலில். அது எது? ஆறு ஆதாரம். அதை தெரிந்திருக்க வேண்டும். அது இங்கு கூறியது மீண்டும் கூறுகிறேன். ஆறு ஆதாரம், மூலாதாரம், அது மலவாய், சுவாதிஷ்டானம் அன்னக்குடல், மலக்குடல், மணிபூரகம், மணி 10 வாக்கில் சிவவாக்கியர் கூறிய கண்ணின் மணி, அந்த மணிக்கு தத்துவம் செயல்படுவது நீர்க்குடல் மஞ்சள் நிறமாக்குவதிலிருந்து. அப்படி அது மஞ்சள் நிறமாகி நெஞ்சுக்கூடில் ஏற வேண்டும். அதற்கு அம்முறையில் அநாகதம், டக் டக் துடிப்பு நெஞ்சில் இரத்தச்சூடு உண்டாகுவதில் இரத்தத்திலிருந்து வெள்ளை நிறம் உண்டாகுவதற்கு அது இந்திரியம். அது உருவாக விசுத்தி சங்கு, அங்கு சுவாசம் இழுப்பது, அதன் உள்ளில் கூடி செல்வது. இவைகள் அனைத்தும் செயல்படுவதற்கு நெற்றி ஆக்ஞா. ஆக்ஞா உங்கள் அறிவு திறன் அநேகம் வருவதற்கு. அந்த எழுத்துச் செயல் பவ ஆறு பவனமான உடலில் நடப்பது. இவை பிராணயாம சூடில் பொருள் காண வேண்டும். இருவாய் மலவாய், மலம் போகும் ஒரு உடலில் 3 வாய்கள் உள்ளது. ஒன்று ஆகாரம் உண்பது வாய், மலம் போவது வாய், மூத்திரம் ஆண்குறியிலும் பெண்ணிலும் போவது அதுவும் வாய், நீர்வாய். இந்த மூன்றிலும் இருவாய் என்பது மலதுவாரம். அந்த மல ஓட்டையில் மலம் போகும் போது காண்பது சிவப்பு நிறமான ஒலி நிறம், அதில் பொருள் காண வேண்டும். அப்படி காண்பதில் உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18. இவை இரண்டிலும் உயிர்மெய் எழுத்தாக 6 எழுத்து வருகிறது. இவைகளில் 15 எழுத்துகள் வர வேண்டும். அப்போது 51 எழுத்தாகும். தமிழில் இல்லை. நீங்கள் கூறுவது நானும் கூறுகிறேன். ஆனால் சொல் எழுத்து என்று 15 எழுத்து உண்டு. அது பட்டினத்தார் சிவவாக்கியர் அலி எழுத்து என்று கூறுகிறார். அலி அழிந்து போவது. அப்போது இந்த 15 எழுத்து உருவாவது க, ச, ட, த, ப 5 எழுத்திலிருந்து 3 எழுத்து வருவது க, இக்க, க, இக்க. இது ஒரு எழுத்திலிருந்து 3 எழுத்தாக பிரிவது. இப்படி அந்த 3 எழுத்தும் 5 எழுத்தில் 3 மூன்றாக வரும்போது 15. அது சொல் எழுத்து. நாம் ஒரு ஒரு வார்த்தைக்கு தேவையான ஒலியில் கூறுவது, அது எழுத்தில் கிடையாது. அப்போது 51 எழுத்து வரும்போது பிற மொழிகளில் வருகிறது. ஆனால் தமிழ் மொழியைப் போல எழுத்து கிடையாது. ஒற்றை எழுத்து தமிழ். அப்போது ஆண்பால் பெண்பால் எழுத்து ஆவதும் வலது புறமாக எழுதுதல் ஆக வேண்டும், ஒற்றை எழுத்தாக ஆக வேண்டும், அது உடல் வடிவ எழுத்தாக வேண்டும், அது வலம்பிரி எழுத்தாக வேண்டும். இந்த வலம்பிரி எழுத்தாவதினால்தான் தமிழ் ஒலியிலிருந்து தெய்வ வடிவம் ஆவது. 49,000 ஓலைச்சுவடிகள் தஞ்சாவூரில் இன்றும் உள்ளது. ஆனால் தமிழ் எதை கூறினாலும் ஓலை சுவடிகளில் உடலை குறித்து அது அந்த ஒலியை வைத்து கூறுவது. அதனால்தான் தமிழில் சகசிரார நாமம் இல்லாமல் இருப்பதன் காரணம், அவர்கள் கூறும் தமிழ் வரிகளில் ஓரொரு செயல்பாட்டில் கூறும் தத்துவம் புரிந்தால் அவர்கள் கூறுவதில் நாம வழி இல்லை, சொல் வழியில் தன்னை தீரும். அதை மற்ற மொழிகளில் இங்கிருந்து இதன் செயல்பாட்டை அன்று எழுத்து பண்டிதனாக எழுதியதை உள்ளர்த்தம் வைத்து அதை கூறுகிறது. இப்படி கூறுவது தொலிக்குள் நடப்பது, அது தொல்காப்பியம். இது பஞ்ச இந்திரிய தத்துவம் முடிவு காண்பது. தொல்காப்பியம் என்னும் பொருள். இதை கேட்டிருப்பவர்களுக்கு, நீங்கள் படித்தவர்கள் அனைவரும், ஒன்று அழிந்தால் மற்றொன்று பிறக்கும் என்பது வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு குறைபாடுகளில் கூறுவது. இங்கு உடலில் ஒன்றிலிருந்து மற்றொன்று ஆக பிறக்க வேண்டுமென்றால் அதீத உடலாக வேண்டும். ஆனால் இதை கேட்கும்போது உங்களுக்கு பலவித ஓர்மைகள் வரும், வர வேண்டும். இது தொடக்கம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏவரும் உங்கள் நண்பர்களிடம் பகிருங்கள். மீண்டும் அடுத்ததில் எழுத்தை கூறலாம். தொல்காப்பிய தத்துவம்.